இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri kit.
தான் தொண்டனாகவே இருந்து பணியாற்ற விரும்புகிறேன் என அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார்.
எதற்காக சொல்கிறேன் சொன்னால், ஆட்சி மாறி இருக்கிறது, இப்போது காட்சிகள் மாறவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, மக்கள் தயாராக இருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது இவர் சொல்லுகிறார்கள், நாங்கள் இருநூறு இடங்களில் வெற்றி பெறுவோம் என்று. இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி நம்மோடு கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறார். மேலே பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் நல்லாட்சி தமிழ்நாட்டை இருநூறு தொகுதியில் வெற்றி பெறுகிற வரலாற்றை நாம் படைப்போம். அதற்காக அத்தனை பேரும் உறுதுணையாக இருந்த பணிகளை ஆற்றுவோம். என்னை பொறுத்தவரை தொண்டனாக இருந்து பணியாற்றுவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். எல்லாம் நினைச்சு இப்படி சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறேன்னு பத்திரிக்கை தனியாக அதுக்கு ஒரு கட்டம் கட்டி போடுவாங்க. நான் இந்த இயக்கம் வேண்டும், இந்த இயக்கம் இந்த மண்ணிலே வளர வேண்டும், இந்த இயக்கத்திலே இருக்கின்றவர்கள் ஆட்சியிலே இருக்க வேண்டும். அப்படி வருகிற போதுதான் உங்களுடைய கண்ணீர் துடைக்கப்படும், ஏழையுடைய திட்டங்கள் நிறைவேற்றப்படும், தொழிலாளர்கள் நலன் காக்கப்படும், விவசாயிகளுடைய நலன் காக்கப்படும், நெசவாளர் கண்ணீர் சிந்துகிறாரே நெசவாளர் கண்ணீர் துடைக்கப்படும். உயரமான கட்டடத்திலே ஏறிக்கொண்டு விழுந்து விட்டால் என்ன செய்வது என்று அவருடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு இன்சூரன்ஸ் கிடைக்கும். இதெல்லாம் எதற்காக சொல்லி என்று சொன்னால், ஆட்சி மாற்றத்தால் உருவாக்க முடியுமே தவிர இந்த மே தின விழாவிலே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய சூழல் என்பது தொழிலாளர்
பெற்று தந்த எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி ஐயா அவர்களையும் வணங்கி, கழகத்திலேயே உயர்ந்த பதவிகளான கழகத்தின் அவைத்தலைவர், தலைமை நிலை செயலாளர், கழகத்தின் துணை பொதுச் செயலாளர், கொள்கொடுப்பு செயலாளர்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri kit.